இப்ப வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில சதன் திருமலைக்குமார் வந்து எம்எல்ஏ இருக்காருன்னா அதுக்கு நீங்க செலுத்தின வாக்கு தான் காரணம். இப்ப தனுஷ் எம் குமார்னு ஒருத்தர் வந்து எம்பியா இருக்காரு, அப்ப அவரு எம்பியா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க செலுத்தின வாக்கு. கர்நாடகத்துல இருக்கக்கூடிய பேர் தெரியாத ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு விவசாய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்குது. பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது, பாட்டிலுக்கு ஓட்டு போடுறது, இந்த மாதிரி தான் மக்களுடைய சிந்தனை வந்து போயிடும். அரசியல்னா என்னன்னே தெரியாத தலைமுறையா வளர்ந்துருவாங்க.
ரயில்வே ஸ்டேஷன் கட்டுதல், துறைமுகம் கட்டுதல், போர்ட் கட்டுதல், சாலை போடுதல். அந்த தண்ணி கெடுக்குது.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ உறுப்பினர் சேர்க்கை நடத்தி அரசியல் விழிப்புணர்வு முகாமை போட்டிருக்கக்கூடிய இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வேலாயுதபுரத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
போன் அடிச்சு பேசுனா யாரு அப்பலோவா ரெண்டு கேன் கார் ரொம்ப தாகமா இருக்குடா, எது கடையில் ஏதாவது வாங்குறான்னா அண்ணாச்சி ரெண்டு கிள்ளை அங்க போய் அஞ்சு அக்கா சொன்னேன்.
இந்த வேலாயுதபுரம் கிளையில தான் இப்போ நம்ம வந்து அரசியல் விழிப்புணர்வு முகாமும் அதுபோல் வந்து உறுப்பினர் சேர்க்கையை நடத்திட்டு இருக்கோம்.
நாலு நாலு மைனா வந்து அண்ணாச்சி எனக்கு ஏதாவது கிள்ளை கிடைக்குமா?
இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து அண்ணன் சீமானவருடைய பேச்சை வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
கடனே, இது ஒரு கொடுமைக்கார கூட்டம்ங்க. நீங்க வந்து நாங்கள் உங்களோட சேர்ந்து நாங்களும் இங்க சிக்கி சிக்கிக்கிட்டோம்.
தொடர்ச்சியாக அவங்க அண்ணன் பேச்சை போட்ட உடனே பக்கத்தில் வந்து உட்காந்துருக்காங்க. இந்த பகுதியில் தான் பேருந்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தப்பிச்சு போயிடுறேன் வேற நாட்டுக்குன்னா பாஸ்போர்ட்டை தர மாட்டேங்கிறான்.
ஆனால் இந்த ஊருக்கு வந்து பேருந்தே வரலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க தொடர்ச்சியாக.
கைலாசுக்காக போகல, குறைஞ்சது குறைஞ்சது நம்ம கைலாஸ்.
இப்போ இந்த ஊரில் தான் உறுப்பினர் சேர்க்கை வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இதுதான் ஊர்.
ஏன்னா தண்ணி மழை பெஞ்சா தண்ணி எல்லாம் ஸ்கூலு எல்லாமே ஆக்கிரமிச்சு இந்த வீடு இருக்க வீடெல்லாம் போகுதுண்ணே. மூணு வருஷமாக சேர்ந்து ஆ மூணு வருஷமாக சேர்ந்து தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
வீட்டுக்குள்ளே வந்துடுதோ? இது தடுப்பு சோறு கட்டணும்னு. இது கம்மாயா? கம்மாயா?
நம்ம என்ன ஆக்கிரமிப்பு தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இங்கேயே தான் சுற்றும்.
ம்
அங்கே தெற்கு தெரு வந்து ஸ்கூலெல்லாம் எல்லாமே ஃபுல்லாக சுற்றி எல்லாம் மூடிடும்.
ம் சரி, வேற என்ன?
ஆ அங்கே வரைக்கும் வீடு வரைக்கும் அமைக்கிறோம். தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை.
சரி சரி.
அது மூணு வருஷமாக
இல்லை, இது இது தடுப்பு சுவர் கட்டணும். அதுக்கடுத்து தடுப்பு சுவர்.
ஆ தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது.
ஆ, தண்ணி பாருங்க.
ஆ இங்கே வச்சாலும் இங்கே உள்ள ஆக்கிரமிப்பு
ஆ, ஹாஸ்பிட்டல் எங்கே போவீங்க?
ராமநாதா எல்லாச்சும் மொதல் ஃபஸ்ட்டு இங்கே இருந்துச்சு கான்வென்ட் இருந்துச்சு சிஸ்டர் மேடம்.
வேற என்ன பஸ் வருதா?
ப பஸ்ஸு இப்போ வரல, இது போட்டதுனால நிப்பாட்டாங்க.
இதனால நிப்பாட்டினாங்களா? இது போடுறதுக்கும் பஸ் வருதுக்கும் என்ன இருக்கு? வேலாயுதபுரம் கிளையில் நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர் சேர்க்கை நடைபெறுது. அதாவது இப்ப மற்ற அரசியல் கட்சியெல்லாம் பார்த்திருப்போம், திமுக இருக்கும், அதிமுக இருக்கும், bjp இருக்கும், எல்லா அரசியல் கட்சியுமே இருக்கும். இந்த அரசியல் கட்சிகள்லாம் எதுக்கு இருக்கு அப்படின்னு முத மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு அரசியல் கட்சி வந்து எதுக்காண்டி இருக்கு அப்படிங்கிறது உங்களோட பார்வையில எப்படி? ஆ சொல்லுங்க சொல்லுங்க. அரசியல் கட்சி அரசியல் கட்சி எதுக்கியா இருக்கு? சும்மா உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்க. தெரிஞ்ச விஷயங்களை சொல்லுங்க. சொல்லுங்க. சும்மா சொல்லுங்க. இல்ல ஓட்டு போட்டிருக்கீங்களா? ஓட்டு போட்டிருக்கீங்களா? போட்டிருக்கீங்களா? சரி, எதுக்காக வந்து நம்ம வாக்கு செலுத்துறோம் அப்படின்னா, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்கறதுக்கு தான் நம்ம வந்து வாக்கு செலுத்துறோம். சரியா? இப்போ உங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு?
எல்லா பிரச்சனையும் தான் இருக்குது.
ஆ சரி, இப்போ உங்க ஊர்ல என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு? அடிப்படையா என்னென்ன பிரச்சனை இருக்கு? நான் உங்க ஊர்ல அடிப்படையா என்னென்ன பிரச்சனை எல்லாம் இருக்கு?
ஆஸ்பத்திரி வசதி இல்லை,
சரிண்ணா.
ரோட்டு வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை,
ஆ,
பஸ் வசதி கூட இல்லாமல் இருக்குது.
பஸ் வசதி கூட இல்லாம இருக்கா?
இல்லை, ஆமாம், பஸ்ஸு போனால் ராமநாதம் போகணும், அண்ணாச்சி போகணும்.
ஆ, அதாவது அரசியல்னா என்ன அப்படின்னா மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அரசியல்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க அரசியலை வந்து. இப்ப ஐயா காமராஜர் அவர்கள்கிட்ட அரசியல்னா என்னன்னு கேட்டோம்னா மக்களுக்கு செய்யக்கூடிய சேவை தான் அரசியல்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்களுடைய அடிப்படை தேவையா என்னென்ன சொல்லுவோம்னா அவங்களுக்கு வந்து தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர் இதெல்லாம் தான் அடிப்படை தேவை. இதை வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதான் அரசியல். இப்ப இந்த ரோடு போடணும்னா நம்மளால போட முடியுமா? தனி ஒரு மனிதனால போட முடியுமானா போட முடியாது. அப்போ வந்து அதை வந்து அரசு தான் அந்த இதை வந்து செய்யணும். மக்கள்கிட்ட இருந்து வரி வாங்குறாங்க. இப்ப அரசியல்னா என்ன அப்படிங்கிறது நம்ம அதிமுகவோ திமுகவோ அவங்க கிட்ட கேட்டோம்னா எலெக்ஷன் அப்ப பணம் கொடுப்பாங்க, ஒரு இரநூறுவா கொடுப்பாங்க, ஐநூறுரூவா கொடுப்பாங்க. ஆஹ் ஓட்டை போடணும், ஓட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா ஆஹ் நம்ம வந்து போயிடுவோம். ஐநூறுரூவாய் வாங்கிட்டு ஓட்டு போடுறதுக்கு பேர் தான் அரசியல்னு சொல்லுவோம். இன்னொன்று பாட்டில் கொடுத்து அவங்க வந்து வாக்கு வாங்குவாங்க, அதான் அரசியல் அப்படிம்பாங்க. அதுக்கடுத்து அவங்க ஒரு திட்டத்தை போடுவாங்க, அதுக்கு வந்து கமிஷன் வாங்குவாங்க, அதான் அரசியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியலுங்கிறது சாக்கடை அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தருமே விலகி விலகி போறதுனால யார் வந்து அந்த அதிகாரத்துல வந்து உட்காருவாங்கன்னா பணம் யார் செலவு பண்றானோ அவன் தான் வருவான். அரசியலை வந்து வியாபாரமா பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு லட்சம் போடுறான்னா பத்து லட்சம் எடுக்கணும், இல்ல இப்ப பத்து லட்சம் போடுறான்னா ஐம்பது லட்சம் எடுக்கணும். அந்த மாதிரி வந்து அரசியல் அப்படிங்கிறதே வியாபாரம் அப்படிங்கிறதா மாறி போயிருச்சு. அப்ப இந்த மண்ணுல வந்து அரசியல்ல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி வந்து வந்திருக்கு. இப்ப மக்கள் வந்து இளைஞர்கள் வந்து அரசியலுக்கு வரணும், ஒதுங்கி வந்து போக கூடாது. இப்ப வந்து அரசியலுக்கு போகக்கூடாது, அரசியலுக்கு ஏன்டா போற அப்படின்னு சொல்லி எல்லாரும் விலகி விலகி போவோம். அப்ப வந்து விலகி விலகி போகும்போது யார் அரசியலுக்கு வருவாருன்னா, இப்ப படித்த இளைஞர்கள் வந்து விலகி போறாங்க, அரசியலே வேண்டாம்னு சொல்லி போகும்போது யாரை வந்து நம்ம வெறுக்கிறோமோ, யார் வந்து ஊழல் பண்றானோ, லஞ்சம் வாங்குறானோ அவன் தான் அரசியல்ல வந்து தலைவரா வந்து இருப்பாங்க. இப்ப ஒரு எம்எல்ஏவா வந்து பணம் இருக்கிறவன் தான் வர முடியும் அப்படின்னா அவனுக்கு மக்களுக்கு வந்து சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குமா, அவன் என்ன செய்வான்? அப்ப மக்களுக்கு வந்து வாக்கு கேட்கும் போது வீடு வீடா வருவாங்க, வந்துட்டு எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப வாக்கு வாங்கினதுக்கு அப்புறம் அவங்க அந்த பக்கம் வருவாங்களான்னா சுத்தமா வரவே மாட்டாங்க. இப்ப இந்த சாலையில பிரச்சனை இருக்கு, இந்த வேலாயுதபுரத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இப்ப அந்த கண்மா மாதிரி இருக்கு, இதை சுத்தி இருக்கக்கூடிய பகுதிகளில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணி வந்து ஊருக்குள்ள வருது அப்படின்றாங்க. இது வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. ஏற்கனவே எம்எல்ஏ எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பாங்க, எம்பி எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பாங்க, உள்ளாட்சி தேர்தலில் ஓட்டு போட்டிருப்பாங்க. இவ்வளவு வாக்கு செலுத்தியும் இந்த ஊருக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து பஸ் வசதி இல்லாம இருக்கு. ஆஹ் ஆறு மாதமா பஸ் வராம இருக்கு. அது போல வந்து உள்ள வந்து தண்ணி வருதுன்னா இதுக்கு தேவையான மக்களுக்கு அடிப்படை தேவையானது எதுவுமே பண்ணல. தண்ணீர் வசதி வந்து சரியா ஏற்படுத்தி கொடுக்கணும், அதை வந்து ஏற்படுத்தி கொடுக்கல. அப்ப அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஒருத்தரும் வாக்கு செலுத்தி அதிகாரத்துல உட்கார வச்சதுதான் காரணம். இப்ப சரியான ஆட்களை வந்து அதிகாரத்துல உட்கார வச்சிருந்தோம்னா அந்த மாதிரியான பிரச்சனை எல்லாம் இப்ப மக்களுக்கு வந்து வராம இருந்திருக்கும். இப்ப மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒருத்தர் வந்து வந்திருக்காங்கன்னா அவங்களுக்கு வாக்கு செலுத்தியிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது. இப்ப நீங்க வாக்கு செலுத்தும் போது இப்ப விவசாய சின்னமோ நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை ஏற்று ஒருத்தர் வந்து வாக்கு கேட்டு வந்திருந்தாங்கன்னா அவங்க மக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனைகள்லாம் சரி செஞ்சிருப்பாங்க. இப்ப சீமான் அவருடைய கொள்கையை ஏற்று வந்திருந்தாங்கன்னா இப்ப இந்த ஊருக்கு பஸ் வரலன்னா உடனடியா அதை வந்து சரி செய்யலாம். அப்ப அதிகாரம் அவங்க கையில இருக்கு. இப்ப வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவரோ இல்ல கவுன்சிலரோ அப்படி இல்ல இந்த பகுதியினுடைய எம்எல்ஏவோ எம்பியோ நினைச்சாங்கன்னா ஒரு செகண்ட்ல பஸ் வர வச்சிடலாம். இல்ல பேருந்துக்கு வர்றதுக்கான பாதைகள் தடைபட்டிருந்தாலும் அதை சரி செய்ய முடியும். ஆனா ஆறு மாதமா வரல, இங்க இருந்து வெளியில மக்கள் வந்து போக்குவரத்துக்கு போறதுக்கும் எல்லாமே சிக்கலா இருக்கு. மழை பெய்த காலங்கள்ல பாதை வசதியே இல்லை. இப்படி மக்களுக்கு தேவையான அடிப்படை பிரச்சனை எதுவுமே நிறைவேற்றாம இருக்கிறது தான் சிக்கல்.
அப்ப மக்கள் வந்து ஓ வாக்கு செலுத்துறதுக்கு வந்து பணம் வாங்கிட்டு வாக்கு செலுத்துறதோ இல்ல பாட்டில் வாங்கிட்டு வாக்கு செலுத்துறதோ இந்த அரசியலை வந்து மாத்தணும். வீட்டுல ஒவ்வொருத்தரும் தங்களை வந்து நாம் தமிழர் கட்சியில இணைச்சுக்கிட்டு அரசியல்னா என்ன, அதனுடைய தேவை என்ன அப்படிங்கிறத மக்கள்கிட்ட வந்து புரிய வைக்கணும். புரிய வச்சு சரியான அரசியலை வந்து நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஆஹ் மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னன்னா வாக்கு செலுத்துறது மட்டும்தான். அப்போ ஒரு ஒருத்தரும் தன்னுடைய வாக்குகளை வந்து சரியான அரசியல் தலைவர்களுக்கு வந்து செலுத்தணும். இப்போ கவுன்சிலர் எலெக்ஷனா இருந்தாலும் சரி, ஊர் தலைவருக்கான தேர்தலா இருந்தாலும் சரி, அது போல எம்எல்ஏ எலெக்ஷனு, எம்பி எலெக்ஷனு, இதுல வந்து எந்த அரசியல் கட்சி வந்து சரியா இருக்காங்கன்னு பார்க்கணும். திமுக சரியா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா திமுக வந்து சரியா இல்ல, ஊழல் பண்றாங்கிறது தெரியும். அவங்க வந்து ஒரு விஷயத்துக்காக வாராங்க அப்படின்னாவே அதுல பணம் கிடைச்சாதான் வருவாங்க. இப்போ ஒருத்தர் போய் கட்சியில போய் சேர்றாங்க அப்படின்னு ஒருத்தன் வந்து திமுகவுக்கு போறான் அப்படின்னா அவனுக்கு வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆசை வந்துருச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி அதிமுகவுக்கு போறாங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை வந்துருச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி bjp க்கு போறான்னா சரி இதுல போனா ஏதாவது பணம் கிடைக்குமான்னு போவாங்க. ஒண்ணு பணத்துக்காண்டி போவாங்க, இல்ல நமக்கு இதனால ஏதாவது காரியமாகுமான்னு போவாங்க. இப்படிதான் அந்த அரசியல் கட்சிக்கு வந்து போவாங்க. அப்படி இல்லைன்னா bjp க்கு போனா மிஸ்டு கால் கொடுங்க, bjp கட்சியில உங்களை சேர்த்துடலாம்னு சொல்லுவாங்க. இப்படித்தான் மக்கள் வந்து அரசியலை வந்து நோக்கி போறதுக்கு காரணம் ஏதாவது கிடைக்குமான்னு போறாங்க. ஆனா ஒரு கட்சி வந்து கவுன்சிலர் இல்ல, எம்எல்ஏ இல்ல, எம்பி இல்ல, ஆனா அந்த அரசியல் கட்சியை நோக்கி இளைஞர்கள் வந்து போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு ஒரு கூட்டத்திலையும் போய் பேசுறாங்க. மக்களுக்கான அடிப்படை பிரச்சனைகளுக்காக மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்து நடத்துறாங்க. அப்ப எந்த விதமான இதுவுமே இல்லாம, அதிகாரமே கையில இல்லாம போராடுறாங்க அப்படின்னா அவங்க மக்களுக்கான அரசியலை செய்யறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப இளைஞர்கள் வந்து லட்சக்கணக்கில் போறாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல வந்து ஒரு அரசியல் கட்சி வாங்கியிருக்கு. தனியா தேர்தலில் போட்டியிட்டு, அது மட்டும் இல்லாம தேர்தலில் ஒத்த ரூபா கூட பணம் கொடுக்காம மக்கள்கிட்ட இருந்து அந்த வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அப்ப வந்து மக்கள் வந்து சிந்திக்கணும், எந்த அரசியல் எந்த கட்சி வந்து மக்களுக்கான அரசியலை வந்து பேசுறாங்க. தரமான கல்வியை கொடுக்கணும்னு திமுக பேசலாம், அதிமுக பேசலாம், பாஜக பேசலாம், காங்கிரஸ் பேசலாம். இங்க இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் எதுவுமே வந்து கல்வியை வந்து இலவசமா தரமா வந்து மக்களுக்கு வந்து கொடுப்பேன்னு சொல்லல. அது மாதிரி உயிர் காக்கக்கூடிய மருத்துவத்தை வந்து இலவசமா தரமா கொடுப்பேன்னு சொல்லி சொல்லல. அது போல வந்து மக்களுக்கு வந்து தூய குடிநீரை வந்து தடையின்றி இலவசமா கொடுப்பேன்னு சொல்லி சொல்லல. எல்லாத்துக்குமே வந்து பணம் வாங்குறாங்க. அங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே வந்து கல்வி நிறுவனங்கள் வச்சிருக்காங்க, கல்லூரிகள் வச்சிருக்காங்க, மருத்துவமனைகள் வச்சிருக்காங்க. அதனாலதான் அதை வந்து தரமாகவும் இலவசமாகவும் கொடுக்க மாட்டேங்காங்க. அப்ப மக்கள் வந்து இதை வந்து புரிஞ்சுக்கணும். நம்ம கட்டக்கூடிய வரி பணம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வரி கட்டுறோம். பைக்குக்குரிய ஸ்பேர் பார்ட்ஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டுறோம். பெட்ரோலுக்கு நூறு ரூபா பெட்ரோல்னா ஐம்பது ரூபா வரி கட்டுறோம். இப்படி எல்லாத்துக்குமே வரி அப்படிங்கிறது அதிகமா வாங்குறாங்க. அப்போ ஒரு ஆள் வந்து களை எடுக்கிறாங்கன்னா அந்த களை எடுக்கிறவங்க வரி கட்டுறாங்க, அன்னன்னைக்கு கூலி வேலை பாக்குறவங்க வரி கட்டுறாங்க. இந்த வரியை வந்து அரசியல்வாதியை கட்டல, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தான், உழைக்கக்கூடிய மக்கள் தான் கட்டுறாங்க.
இப்போ வந்து ஒரு கொத்தனார் வேலை பாக்குறவங்களோ இல்ல களை எடுக்கிறவங்களோ அவங்க கட்டக்கூடிய வரி பணம் தான். அப்ப என்னன்னா மக்களினுடைய ரத்தத்தை வந்து அப்படியே உறிஞ்சுறாங்க. உறிஞ்சி எடுத்து அதை வந்து வரியா வாங்கிக்கிறாங்க. அந்த வரியை வந்து சரியா தரமான கல்வியை வந்து குழந்தைக்கு கொடுக்குறாங்களான்னா கொடுக்கல, மருத்துவத்தை கொடுக்குறாங்களான்னா கொடுக்கல, தூய்மையான குடிநீரை வந்து கொடுக்குறாங்களான்னா கொடுக்கல, இப்ப பேருந்து வசதி செய்து கொடுக்கணுமா அதை கொடுக்கல, இப்ப தடுப்புச்சுவர் கட்டணுமா, இப்படி மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவையுமே பூர்த்தி செய்ய முடியல. காரணம் என்ன? மக்களினுடைய வரி பணத்தை வந்து முறையா வந்து மக்களுக்கு செலவழிக்காம தேவையில்லாத திட்டங்களுக்கு செலவழிச்சு அவங்க அதுல வந்து ஊழல் பண்ணி கமிஷன் அடிக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அப்ப மக்கள் வந்து வாக்கும் செலுத்தி வரியும் செலுத்தி அது வந்து மக்களுக்கு கொடுக்கல. அப்ப வந்து அரசியலை வந்து சரியான அரசியலை வந்து மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க தர தவறுனது அதுக்கு வந்து காரணம். அப்ப இனி வரும் காலங்கள்லயாவது மக்கள் வந்து அரசியலை புரிஞ்சுக்கிட்டு அரசியல்லாம் மிக முக்கியமானது, நம்ம போய் ஒரு பட்டன்ல போய் ஓட்டு போட்டு வர்றதோட முடிஞ்சிருது அப்படின்னு இல்லை. இப்ப நீங்கள் செலுத்தக்கூடிய வாக்குல தான் stalin வந்து முதலமைச்சர் ஆயிருக்காரு. இப்ப வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதியில சதன் திருமலைக்குமார் வந்து எம்எல்ஏ ஆயிருக்காருன்னா அதுக்கு நீங்க செலுத்தின வாக்கு தான் காரணம். இப்ப தனுஷ் எம் குமார்னு ஒருத்தர் வந்து எம்பியா இருக்காரு. அப்ப அவரு எம்பியா இருக்கிறதுக்கு காரணம் நீங்க செலுத்தின வாக்கு. அப்ப வாக்கு செலுத்தி அதிகாரத்துல இருந்து மாதம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாம கார்ல போறாங்க. இங்க இருந்து பிளைட்ல டெல்லிக்கு போகணும்னா அதுக்கு வந்து மக்களுடைய வரி பணத்துலதான் எம்பி வந்து டெல்லிக்கு போறாரு, பாராளுமன்ற உறுப்பினர் டெல்லியில போய் அங்க பேசுறாரு. எல்லாமே இந்த மக்களினுடைய வரி பணம், ஒரு ஒருத்தரும் கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைச்ச வரி பணத்துலதான் அவங்க வந்து அவ்வளவு சொகுசா வந்து வாழ்றாங்க. அப்ப மக்கள் வந்து இந்த அரசியலை வந்து புரிஞ்சுக்கணும். உங்கள் நீங்கள் செலுத்தக்கூடிய வரி பணம் அதுலதான் இருக்காங்க. அப்ப உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்கன்னா சரியான தலைவரை தேர்ந்தெடுக்காதனால நீங்க வந்து உங்க பிள்ளைய வந்து கடனாளி ஆக்குறீங்க. அவங்களுக்கு படிக்கிறதுக்கு கடன் வாங்குறீங்க, கல்வி கடன் வாங்குறீங்க, அவங்க வந்து படிக்கிறதுக்கு கடனாளி ஆகுறான். விவசாயம் பண்றவங்க விவசாய கடனாளி ஆகுறாங்க. அதுக்கடுத்து இப்ப மருத்துவமனைக்கு வந்து ஒரு பெரியவருக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா, தரமான சிகிச்சை இல்லைன்னா அவங்கள போய் அப்போலோ மருத்துவமனையிலயோ காவிரி மருத்துவமனையிலயோ மீனாட்சி மிஷன் மாதிரி மருத்துவமனையிலயோ கொண்டு போய் தான் சேர்க்கணும். அப்ப அங்க வந்து லட்சக்கணக்கில் பணம் கேட்பாங்க. அப்ப அந்த பணம் செலுத்துறதுக்கு நம்ம கிட்ட பணம் இருக்காது. அப்ப தரமான மருத்துவமனை இல்லாதனால நம்ம இடத்த வித்து கூட அவங்களை காப்பாற்ற வேண்டிய கூடிய சூழ்நிலை தான் உண்டாகுது. அப்ப தரமான மருத்துவம் இல்லாதது மிகப்பெரிய காரணம். அப்ப அரசியல் தான் எல்லாத்தையுமே தீர்மானிக்குது. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் தீர்மானிக்கிறது அரசியல் தான். ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குதுன்னா அது வந்து அரசு மருத்துவமனை தரமா இருந்தா அரசு மருத்துவமனையில பிறக்கும், இல்லைன்னா தனியார் மருத்துவமனை போய் ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் பணம் செலவழிச்சுதான் பிறக்கும். அதுக்கடுத்து அது பிறந்த குழந்தை படிக்கிறதுக்கு அந்த கல்வியை வந்து அரசு தான் தீர்மானிக்கும். கல்லூரியில படிக்கிறது அரசு தான் தீர்மானிக்கும். இல்ல படிச்சு முடிச்ச குழந்தைகள் வந்து என்ன வேலைக்கு போகணும், அரசு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கறத அரசு தான் தீர்மானிக்கும். அது மாதிரி வந்து விவசாயம் வந்து இந்த மண்ணுல வந்து பண்ண முடியுமா, இல்ல அந்த இடத்துல ஃபேக்டரி வருதா, விமான நிலையம் வருதா, அதை தீர்மானிக்கிறது அரசியல் தான். அப்ப மக்களுக்கு வந்து தண்ணீர் கொடுக்கறது அரசியல் தான். இப்படி எல்லாமே பிறப்புல இருந்து கடைசி இறக்குற வரைக்கும் வந்து அரசியல் தான் தீர்மானிக்கும். அப்ப மக்கள் வந்து சரியான அரசியல் கட்சியை வந்து தேர்ந்தெடுக்கணும், சரியான தலைவரை தேர்ந்தெடுக்கணும். மக்கள் வந்து சிந்திச்சு பார்க்கணும், இவங்க பேசுற அரசியல் வந்து மக்களுக்காக பேசுறாங்களா? இப்ப திமுக வந்து மக்களுக்காண்டி பேசுதா, அதிமுக மக்களுக்காண்டி பேசுதா, இப்ப பாஜக மக்களுக்காண்டி பேசுதா, அது மாதிரி வந்து காங்கிரஸ் வந்து மக்களுக்காண்டி பேசுதா அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மண்ணுல வந்து திராவிட கட்சிகளும் மக்களுக்காக பேசல, தேசிய கட்சிகளும் மக்களுக்காக பேசல. அப்போ ஒரே ஒரு அரசியல் கட்சி தான் மக்களுக்காக பேசுறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பேசுது. அண்ணன் சீமான் அவர்கள் முன்வைக்கக்கூடிய கொள்கை மட்டும்தான் பேசுது. அப்ப மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை வந்து வாக்கு செலுத்தணும். இப்ப கூட பார்த்திருப்போம், இப்ப என்ஐஏ ரைடு விட்டாங்க. என்னத்துக்காண்டி விட்டாங்க? இப்ப திமுகவுக்கு ரைடு விடுறாங்கன்னா விட மாட்டாங்க. அதிமுகவுல இருக்கவனுக்கு ரைடு விடுறாங்கன்னா விடல, bjp ல இருக்கவனுக்கு ரைடு விடுறாங்கன்னா விடல, அது மாதிரி வந்து போய் காங்கிரஸ் கட்சிக்காரன் வீட்லயாவது போய் ரைடு விடுறாங்கன்னா விடல. இப்ப தேசிய கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸுக்கு வந்து எதிர்கட்சி அவன் வந்து bjp ன்னு சொல்லுவான். அப்ப bjp க்கு வந்து எதிர்கட்சி யாருன்னா காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ரைடு விடல, அதே மாதிரி வந்து அதிமுகவுக்கு ரைடு விடல, திமுகவுக்கு ரைடு விடல. ஆனா நாம் தமிழர் கட்சிக்கு ரைடு விடுறாங்க அப்படின்னா காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி வந்து அவங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு. தனியா நின்று முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்குறது அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அது மாதிரி ஆஹ் இப்போ வந்து அடுத்து என்ஐஏ ரைடுக்கு அப்புறமா இப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னத்தை வந்து முடக்குறாங்க. இப்ப வாக்கு செலுத்த போகும்போது ஏற்கனவே வந்து விவசாய சின்னங்கிறது நீங்க போய் பாத்தீங்கன்னா அங்க வந்து உதயசூரியன் தெரியும், ரெட்டலை தெரியும், bjp கட்சியினுடைய சின்னம் தெரியும், காங்கிரஸ் கட்சியினுடைய சின்னம் தெரியும். அங்க பார்க்கும்போது அந்த வாக்கு எந்திரத்துல சின்னம் வந்து தெரியாத மாதிரி தேர்தல் ஆணையமே வடிவமைச்சிருப்பாங்க. அந்த சின்னம் தான் விவசாய சின்னமா இருந்தது. இப்ப என்ன ஆயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆஹ் பதினேழு லட்சம் வாக்குகளுக்கு மேல வாங்கி இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பது லட்சம் வாக்குகளுக்கு மேல தாண்டி போயிடுச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு லட்சம் வாக்குகளுக்கு வந்துருச்சு. அப்ப அவங்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலா இருந்த உடனே இந்த சின்னத்தையே நாம் தமிழர் கட்சி கொடுக்க கூடாது கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி முடக்குறாங்க. கர்நாடகத்துல இருக்கக்கூடிய பேர் தெரியாத ஒரு லெட்டர் பேட் கட்சிக்கு விவசாய சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஒதுக்குது. அப்ப இந்திய அரசு, இந்திய தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் அது போக தேர்தல் ஆணையமே நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து செயல்படுறாங்க. இப்படித்தான் தேர்தல் ஆணையம், என்ஐஏ இப்படி வந்து நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டிலே வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி முடக்குறாங்க. அதையும் மீறி ஆஹ் படித்த இளைஞர்களும் அன்னன்னைக்கு கூலி வேலை பார்க்கக்கூடியவங்களும் இந்த அரசியலை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்த்து அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்தி வலிமைப்படுத்தி ஒரு எட்டு சதவீதத்துக்கு மேல வரும்போது ஆட்சி அதிகாரத்துல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கட்டாயம் வருவாங்க. நாம் தமிழர் கட்சி வரும்போது மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்கள் எல்லாமே பூர்த்தி செய்ய முடியும். அதுக்கு வந்து மக்கள் செய்யக்கூடியது ஒன்னே ஒண்ணுதான், படித்த இளைஞர்கள் எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில வந்து தங்களை உறுப்பினரா வந்து இணைச்சுக்கணும். அப்படி இணைச்சு மக்கள்கிட்ட வந்து அரசியலை பூத்தி ஆஹ் எந்த அரசியல் கட்சிக்கு வந்து வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் மக்களினுடைய அடிப்படை தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ண முடியும். அடுத்த தலைமுறைக்கு ஆஹ் தரமான கல்வியும் தரமான மருத்துவமும் அது மாதிரி தூய குடிநீரையும் வந்து இலவசமா கொண்டு போய் சேர்க்க முடியும். அப்பதான் அரசியல்னா என்னன்னு அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக முடியும். அப்படி இல்லைன்னா கடைசி வரைக்கும் அரசியல்னா என்னன்னா பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது, அது மாதிரி வந்து பணத்தை வாங்கிட்டு ஓட்டு போடுறது, பாட்டிலுக்கு ஓட்டு போடுறது, இந்த மாதிரிதான் மக்களுடைய சிந்தனை அப்படி வந்து போயிடும். அரசியல்னா என்னன்னே தெரியாத தலைமுறையா வளர்ந்துருவாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இளைஞர்கள், படித்த இளைஞர்கள் எல்லாரும் நாம் தமிழர் கட்சியில தங்களை வந்து உறுப்பினரா வந்து இணைச்சுங்க.
ரயில்வே ஸ்டேஷன் கட்டுதல், துறைமுகம் கட்டுதல், போர்ட்டு கட்டுதல், சாலை போடுதல், இந்த மாதிரி வேலைகளை செய்து தங்கள் இருப்பை தக்க வைத்துக் கொள்வார்கள்.
அதுக்கு காலைல வந்து வெளியே யாரும் இடம் நாங்களே நாங்கள் சங்குபுரம் போயிட்டோம்.
எழுதியிருக்காரு. நீ ரொம்ப உள்ள போய் புத்தகத்துல ஐம்பது பக்கம்லாம் தாண்டி படிக்காத, முன்னுரையிலே எழுதிட்டான்.
அது இந்த மாதிரி தப்பு. ஏன்னா இந்த எல்லாருமே கஷ்டப்படக்கூடாது, சாப்பிடக்கூடாது. நீங்கள் அது
நல்லா கவனிச்சு புரிஞ்சுக்கணும். இப்ப நீங்க தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும்.
எந்தாங்க எங்கள் குடும்பம் பூரா
நீ உன் வீட்டு திரைச்சேலை சீனால தயாரிச்சதா இல்லையா?
வேறு வீடு எங்க இருக்கு?
உன் வீட்டுல இருக்கிற நாற்காலி சீனால தயாரிச்சதா இல்லையா?
வேறு வீடு இங்கே இருக்கு.
உன் வீட்டு மேசையில இருக்கிற சாம்பலை, சிகரெட்டு சாம்பலை தட்டுற ஆஸ்ட்ரே சீனால விளக்க மாறு, அந்த விளக்க மாறு சீனால தயாரிச்சதா இல்லையா?
நம்ம வீடு அங்கே இருக்கு. நம்ம வீடு வாங்க வந்துடும் வந்துடும். பையன் மூலமா தான் இப்போ ஃபோன் போட்டோம். பையனுக்கு வாங்க, எழுதி போங்க.
நல்லா நீ நல்லா கவனிச்சுக்கணும்.
ஆதார் அட்டை எல்லாம் தரேன், எழுதி போங்க.
உன் வீட்டுக்குள்ள எல்லா படையெடுப்பும் வந்துருச்சு.
வீட்டுக்கு வீட்டுக்கு வாரம் வாரம் வாரம். அது எல்லாம் எழுதி போங்க, அட்ரஸ் எல்லாம் எழுதி. ஆதார் அட்டை எல்லாம்
நீ இந்த பிளாஸ்டிக் விளக்கமாற தூக்கி போட்டுட்டு நம்முடைய தென்னை கட்டுல இந்த விளக்கமாற வச்சு அந்த கழிவறைய வீட்டை கூட்டுறதுக்கு பெயர் தான் தற்சார்பு பொருளாதாரம்.
ஆதார் அட்டை எல்லாமே தரேன். அஞ்சு ஓட்டு அஞ்சு ஓட்டு
உனக்கு புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அந்த சொல்றது
ஆமாம், அஞ்சு ஓட்டு.
புரியுதா?